Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்லேயுமே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்குமே ரொம்ப நேரம்லாம் ஆகாது. 10 நிமிஷம் இருந்தாலே போதும், சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் 5 புடலங்காய் எடுத்திருக்கேன். இது சின்ன சைஸாக இருந்ததுனால 5 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கிட்டாலே போதும். புடலங்காவோட தோலை சீவிட்டு இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை சேர்த்துக்குங்க. புடலங்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 4-5 பல் பூண்டையும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூளையும் சேர்த்துக்குங்க. பருப்பு காய் நல்லா வெந்து வரணுன்றதுக்காக இதில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. குக்கரை மூடி இதை 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்குங்க. அப்போ தான் இதில் சேர்த்த தண்ணி வெளியே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இதில் தண்ணி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ பருப்பு காய் ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் தண்ணி இல்லைன்னா கொஞ்சமாக சூடான தண்ணியை சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இது சரியாக இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம தாளித்து எடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. கடுகு சீரகத்தை சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வேக வச்சு எடுத்த பருப்பு காயை சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக ஒரு சைட் டிஷ் செய்யணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இதை வந்து புடலங்கால தான் செய்யணும்னு இல்லை, பீர்க்கங்காய் சொரக்காலையுமே செய்யலாம். இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்லேயுமே பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றியும் இதை செய்யலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய புடலங்காய் பருப்பு கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.